Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் நன்றி சொல்றேன். என்னோட கூட ஆபகூக் புஸ்தகம் 3வது அதிகாரம் 17, 18 வாசிக்கலாம். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும். இது என்னன்னாக்கா, அத்தி மரம் துளிரே விடல, அதுக்கு ஒரு கனியும் கொடுக்கல, திராட்சை செடியில பழமே இல்லாம போச்சு, ஒலிவ மரத்துல பலன், அது பலனே வரல, வயல்வெளிகள்ல தானியத்தை விளைவிக்கல, ஆட்டு மந்தைகள் எதுவுமே இல்லாம போச்சு, தொழுவத்தில் மாடு இல்லாமல் இது எதுவுமே இல்லைனாலும், அதாவது உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் நடக்காட்டாலும், ஆண்டவர் சொன்ன வார்த்தை நடந்தாலும் நடக்காட்டாலும், நான் 18வது வசனம், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். தாமதிக்கலாம், சில விஷயங்கள் நடக்காமல் போலாம், சில விஷயங்களுக்கு தாமதிக்கிறதுக்கு நம்ம காரணமா இருக்கலாம். எது நடந்தாலும் நடக்காட்டாலும், யார் இருந்தாலும் இல்லாட்டாலும், யார் உங்களை கைவிட்டாலும், யார் உங்களை மறந்தாலும், சில குடும்பங்கள்ல ஒரு சில உயிர் சேதம் இருக்கலாம், ஒரு சில குடும்பங்கள்ல பிரிவினைகள் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு சில இதுல ஏமாற்றங்கள் இருக்கலாம், ஒரு சில இதுல நஷ்டங்கள், உபதிரங்கள், வியாதிகள், மரணங்கள் எது வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா நம்ம ஆத்மா தீர்மானிக்கணும் என்ன தெரியுமா? நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். இந்த வசனம் எனக்கு ஆண்டவர் பல வாட்டி பேசியிருக்காரு. இது நான் தேவநாம மகிமைக்குன்னு மாத்திரமே சொல்றேன். இந்த வசனத்தின் மூலியமா என்ன பல வாட்டி பல சம்பவங்கள், எனக்கு பல நெருக்கங்கள், உபதிரவங்கள், எத்தனையோ வியாதிகள், சில இழப்புகள்லாம் நேரத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லுவார். சொல்லிட்டு இந்த வசனத்தை சொல்ல, நீ கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கியா, கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த வசனத்தை சொல்லி இந்த பாட்டெல்லாம் பாட வச்ச உடனே ஆவியானவர் சொல்வார், நீ இப்ப எப்படி இருக்க அப்படின்னு உடனே ஆவியானவர் பலப்படுத்துவார். நிச்சயமா சொல்றேன், அந்த இடத்துல இல்லப்பா, யார் இருந்தாலும் இல்லாட்டாலும், யார் என்ன கைவிட்டாலும், யார் என்ன மறந்தாலும், யாருமே என்னோட கூட இல்லைனாலும், ஆண்டவரே நான் உமக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன், என் கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவன், என்ன ரட்சித்த தேவனுக்குள்ள களி கூறணும். ஏன்னாக்கா எனக்காக யாரும் மரணிக்கல, எனக்காக யாரும் ஜீவன் தரல, எனக்காக யாரும் ரத்தம் சிந்தல, செஞ்சது என் ஏசப்பா மட்டும்தான். சோ என்னை ரட்சித்த தேவனுக்குள்ள நான் களி கூறுவேன், என்னை ரட்சிப்பின் தேவனுக்குள்ள நான் மகிழ்ச்சியா இருப்பேன், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். இது திருப்பி எனக்கு பல வாட்டி ஆண்டவர் என் வாழ்க்கையில இது நடத்தி எடுத்திருக்காரு. பல சம்பவங்கள் கர்த்தருக்கு சித்தமானாக்கா ஒவ்வொரு வாட்டி நான் சில சாட்சிகள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். பல சாட்சிகள் சில நேரத்துல சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு சொல்ல விட மாட்டார். ஆனா என் வாழ்க்கையில நான் கண்ட இதெல்லாம் நிச்சயமா நான் சொல்றேன், கர்த்தர் என்னால் அது முடியாது, ஆவியானவர் என்னை பலப்படுத்தி பல இழப்புகள், பல நஷ்டங்கள், பல உபதிரவங்கள், பல வியாகுலங்கள், ஆனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க என் தேவன் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அதுக்கு தேவன் கொடுத்த கிருபைக்கு நன்றி. பல நேரங்களில் நான் சோர்ந்தும் போயிருக்கேன். ஆனா அப்ப சோர்ந்து போயிருக்க எல்லாம் எனக்கு ஆவியானவர் ஏதோ ஒரு விதத்துல என்னை ஆற்றி தேற்றி அவருக்குள்ள கலிகூற எனக்கு உதவி செஞ்சிருக்காரு.
இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் ஆண்டவர் பார்த்து சொல்லுவோமா? ஏசப்பா, எனக்கு கஷ்டம் இருக்கிறது உண்மைதான், நான் வறுமையா இருக்கிறது உண்மைதான், நான் தரித்திரத்துல இருக்கிறது உண்மைதான், வியாதியா இருக்கிறது உண்மைதான், என்னை மனிதர்கள் தள்ளிவிட்டது உண்மைதான், என்னை புறக்கணிச்சது உண்மைதான், எனக்கு துரோகம் செஞ்சது உண்மைதான், என்னால இதை தாங்கிக்க முடியலதான், இந்த மரணம் என்னால தாங்க முடியல, இந்த பிரிவு என்னால தாங்க முடியல, இந்த நம்பிக்கை இதை என்னால தாங்க முடியல, இந்த பண கஷ்டத்தை என்னால தாங்க முடியல, இந்த வியாதி என்னால தாங்க முடியல, எல்லாம் உண்மைதான். எது நடந்தாலும் நடக்காட்டாலும், யார் இருந்தாலும் இல்லாட்டாலும், யார் வந்தாலும் போனாலும், என் கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியா இருக்க தீர்மானிக்கிறேன். எனக்கு உதவி செய்யுங்க. என்னை ரட்சித்த தேவனுக்குள் நான் களி கூற நான் விரும்புகிறேன். எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உதவி செய்வார். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை போல தேவன் வேறு யாரும் இல்ல ராஜா. ஆண்டவரே, உம்மை போல ஆண்டவரை நடத்துவார் யாரும் இல்ல ராஜா. உம்மை போல ஆற்றுவர் யாரும் இல்லப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்துல எந்த குடும்பத்துல எந்த ஜனங்கள் எந்தெந்த குடும்பங்கள்லாம் ஆண்டவரே எத்தனை பிரச்சனைகள்ல, போராட்டத்துல, வியாகுலத்துல, வியாதியில, மரணத்துல, இழப்புகள்ல ஆண்டவரே, நம்பிக்கை துரோகத்துல ஆண்டவரே, எத்தனையோ இதுல கஷ்ட நஷ்டங்கள்ல அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்குள்ளும் ஆண்டவரே நீர் கிருபையா கிருபையா ஆண்டவரே ஆவியானவரே நீரே உதவி செய்து எப்பொழுதும் ஆண்டவரே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க உதவி செய்வீராக தகப்பனே. அந்த மகிழ்ச்சி மனிதர்கள் கிட்டே இருந்தோ, காரியங்கள் கிட்டே இருந்தோ ஆண்டவரே, எந்த ஒரு உறவு கிட்டே இருந்தோ, எந்த ஒரு சம்பாத்தியத்திலயோ பொருளிலோ படிப்பிலோ இல்ல ராஜா. அந்த மகிழ்ச்சி உமக்கிட்ட தான்ப்பா இருக்கு. அந்த மகிழ்ச்சியின் தேவனே நீர்தான் அந்த மகிழ்ச்சியை தர முடியும். நீர்தான் எங்கள் நம்பிக்கை என்று ஒவ்வொருத்தரும் புரிந்து கொண்டு கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்க ஆண்டவரே, எந்த பலன் இல்லாமல் போனாலும் ஆண்டவரே, செய்கிற ஊழியத்துல எந்த ஒரு ஆண்டவரே பெரிய இதுவும் வராம போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க என்னை ரட்சித்த தேவனுக்குள் கலிகூற ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. நம்மளை ரட்சித்த தேவனுக்குள் களி கூறுங்க. நிச்சயமா ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன். God bless you.